Welcome to Vidiyal Hand craft channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு கிராஸ்கட் மாடலில் நான் கூடைகள் பின்னியிருக்கேன். ஒரு கூடையும் ஒரு அழகான ஒரு கொட்டானும் போட்டிருக்கேன், பாக்கெட்டு. அதை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இதுதான் பார்க்க போகிறோம், பேழைப்பெட்டி. இந்த பேழைப்பெட்டி எதுக்காக பண்ணுவாங்க அப்படின்னா, அண்ணன் தம்பி கல்யாணத்தில் நாத்தனார் கொண்டுட்டு போகிறதுக்காக ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டி தான் நான் பண்ணியிருக்கேன். எப்போ இந்த ஆத்தங்குடி கூடையை நான் பின்ன ஆரம்பிச்சேனோ அப்போ இருந்து இந்த கிராஸ்கட் மாடலில் இதை போடணும்னு கிட்டத்தட்ட இந்த 3.5 வருஷமாக எனக்கு ஒரு ஆசை. பட் அது எனக்கு கிடைக்கிறதுக்கு இப்போ தான் பின்னுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும் போல இருக்குது. நம்ம இந்த 2-3 நாளாகவே நான் வந்து கிராஸ்கட் மாடலில் தான் நான் உங்களுக்கு கூடைகள் போட்டுட்ருக்கேன். சரி, இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் ட்ரை பண்ணேன். சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக மிஸ்டேக் இல்லாமல் அழகாக போட்டாச்சு. இதுக்கு நீ மூடி போடணும். இந்த மூடி போட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை பின்னுற வீடியோவை நான் போட்டு காட்டுறேன். இதுக்கு நான் எப்படி அடி நறுக்கினேன் அப்படின்னா, 120 சென்டிமீட்டரில் வயர் நறுக்கிக்கோங்க. 24 வயர் நறுக்கிக்கிட்டு எப்படி நான் கிராஸ்கட் மாடலில் வயர் அடுக்க சொன்னேன்னா அது மாதிரி 8 8ஆக பிரிச்சுக்கிட்டு வயர் அடுக்கிக்கிட்டோம். ஒயிட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா கருப்பு, அதுக்கப்புறமா ஒயிட்டு, அதுக்கப்புறம் மேலே திருப்பி நம்ம வயர் மேலே பின்னும்போது ஒயிட்டு பிளாக்கு ஒயிட்டு அந்த ரேஷியோவில் பண்ணோம். பாருங்கள் முன்னே எப்படி இருக்குது பாருங்கள், உள்ள ரவுண்டு தடுக்கு மாதிரி அழகாக இருக்குது. ஒயிட்டு பிளாக்கு ஒயிட்டு அந்த ரேஷியோவில் தான் போட்டிருக்கேன். நடுவில் மட்டும் கருப்பு வர்ற மாதிரி பிளான் பண்ணி தான் போட்டது. அது அதே மாதிரியே கிடச்சிருக்கு. அப்போ தான் நமக்கு வந்து ஃபுல்லாக 10 10 பாக்ஸு கிடைக்கும். நடுவில் 5 பிளாக் வருது பாருங்கள், அந்த மாதிரி அழகாக கிடச்சதுக்கு. இதை எப்படி நான் கார்னர் டேர்ன் பண்ணேன் அப்படின்னா, 24க்கு 24 நறுக்கும்போது நடுவில் சென்டரில் எடுத்துக்கிட்டேன் நான். ஒயிட் பாக்ஸை சுத்தமாக விட்டாச்சு. அதே இந்த ஒயிட் பாக்ஸையும் விட்டுட்டேன், இந்த ஒயிட்டையும் விட்டுட்டேன், இந்த ஒயிட்டையும் விட்டுட்டேன். இந்த நடுவில் இதில் தான் நான் கார்னர் திருப்பியிருக்கேன். அதில் 8 வயிறு இருக்குது பார்த்தீங்களா. இங்கிட்டு 3 விட்டாச்சு, இங்கிட்டு 3 விட்டாச்சு. மொத்தம் இங்கிட்டு 8 ஒயிட்டு, இங்கிட்டு 8 ஒயிட்டு, ப்ளஸ் அதுபோக இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த 8ல் 3 பிளாக்கை விட்டாச்சு, இந்த சைடில் இருக்கக்கூடிய 3 பிளாக்கை விட்டாச்சு. அப்போ 6 போயிடும். 7 8 இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கார்னர் திருப்புற இடம். அதே மாதிரியே இங்கேயும் 7 8, அங்கே இங்கேருந்து இங்கேருந்து என்ன அப்படின்னா 8ல் வரும். அந்த ரேஷியோவில் நான் வந்து உங்களுக்கு அடி போட்டிருக்கேன், மூளை திருப்பியிருக்கேன். இந்த சைடு ஒயிட்டு, இந்த சைடு ஒயிட்டு, இந்த சைடு 3 கருப்பை விட்டுட்டு 3 கருப்பை 6 விட்டுட்டு 7 8 அப்படி தான் நம்ம எடுத்து பண்ணினோம். மூளை திருப்பி வரும்போதே நமக்கு வந்து ஜாயின் பண்ணுற இடம் வந்து கரெக்டாக இதை எப்படி நம்ம கார்னர் திருப்பி இருக்கிறது கரெக்டு எப்படிங்கிறத கரெக்டு தாங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா, இந்த பாருங்கள் பிளாக்கு 1 2 3 4, அதே மாதிரி இந்த பக்கமும் 4 இந்த பக்கமும் 4, இந்த பக்கமும் 4 4, இப்படி 4 4 வந்துச்சு அப்படின்னா தான் நம்ம போட்டிருக்கிற அடி கரெக்டு, கார்னர் கரெக்டுன்னு அர்த்தம். நம்ம தப்பாக திருப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்கவே கிடைக்காது. அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியும் காட்டினேன். இதை விட குட்டையாகவும் கிடைக்கும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா நார்பெட்டியில் பின்னியிருப்பாங்க, ஓலைப்பெட்டியில் பின்னியிருப்பாங்க, புது மண்டபத்தில் தான் கிடைக்கும். இது ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் போய் அந்த புது மண்டபத்தில் போய் கேட்கும்போது ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லை, எங்கள் ஓனர் ஒத்துக்க மாட்டார், ஸ்க்ரீனில் உங்களை ஸ்கேனில் பார்த்து கேமராவில் பார்ப்பாருன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் என்னடா என்னைய ஃபோட்டோ எடுக்க வைக்கிறது, இப்போ பாரு நான் அந்த பின் காட்டியாச்சு. இப்போ நான் நெக்ஸ்ட்டு மூடி போட்டுட்டு நான் உங்களுக்கு இதை நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இது வந்து சிலிண்டர் புக்கு, பாஸ்புக்கு, இந்த மாதிரி வீட்டில் செவத்தில் நம்ம வந்து ஹோல்டர் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அழகாக ஒரு ஓரமாக இருக்கும். இந்த புக்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும், சிலிண்டர் புக்கு இங்கே இதுக்குள்ளே தான் இருக்கும், பாஸ்புக்கு இதுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தேவையானதை எடுத்துக்கலாம். குட்டி குட்டி புக்கு நோட்டு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து செவத்தில் ஆணி அடிச்சுட்டு இதை சொருகி வச்சிட்டோம் அப்படின்னா அழகாக இருக்கும். இதுக்கு டிசைன் ட்ரை பண்ணியிருக்கேன். ரிட்டன் கிஃப்டாகவும் ட்ரை பண்ணலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு இதை பண்ணலாம். இதுக்கு வந்து கைப்பிடி வந்து எப்படி போடலாம், இதுக்கு வந்து கைப்பிடி போட்டு மல்டி பர்பஸாக ஹேண்ட்பேக்காகவும் குட்டி பசங்களுக்கு போட்டு விடலாம். ஃபுல்லாக இங்கேருந்து இங்கே இந்த ரேஷியோவில் லெதரில் போடலாம், அல்லது நிர்மா டியூப்பில் யூஸ் பண்ணி கைப்பிடி போட்டு குட்டி பசங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம். அல்லது நம்ம வந்து மல்டி பர்பஸாக ஆஃபீஸ் ரூமில் கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதுக்கு வந்து என்ன அப்படின்னா 1.5 ஸ்கேல் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு எதுவுமே அளவு வந்து யாரும் சொல்ல கிடையாது, நம்ம பார்த்து எடுக்கிறது தான் அளவு. எவ்வளோ உயரம் வரணுங்கிறது நம்ம தான். இது வந்து வயரை ரிட்டன் போட்டு இங்கே வரைக்கும் ஃபுல்லாக வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை, பாதி இருந்தாவே போதும். 1.5 அடி ஸ்கேல் எடுத்துக்கிட்டேன், எனக்கு கரெக்டாக இருந்தது. 10க்கு 10, கிரே கலரில் 10, பிங்க்கில் 10, மொத்தம் 20 இல்லை நான் வந்து கட்டம் ஸ்கொயர் ஷேப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுதான் இப்போ வந்து இதுதான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் 10 லைன், இதுங்கிட்டு கிரே 10, பிங்க்கு 10 அப்படி இருக்கும்போது நான் எப்படி கர்னர் திருப்பேன்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன் பாருங்கள், அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். இதை யாராவது நீங்கள் எங்கே போட்டு காட்டுங்கன்னு சொல்லி மெசேஜ் போட்டுங்க அப்படி போட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் எடுத்து போடுறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.